கோடானு கோடியாக செல்வம் கொட்டித்தரும் லக்ஷ்மி தாயே, நாடாளும் பதவி கூட சேரும் உன் நயனத்தின் ஓரமிழும் நேரம். கோடானு கோடியாக செல்வம் கொட்டித்தரும் லக்ஷ்மி தாயே, நாடாளும் பதவி கூட சேரும் உன் நயனத்தின் ஓரமிழும் நேரம். சங்கநிதி பத்மநிதி சூழ சாம்ராஜ்யம் நடத்துகின்ற தாயே, சங்கநிதி பத்மநிதி சூழ சாம்ராஜ்யம் நடத்துகின்ற தாயே, பொங்கி வரும் மங்களங்கள் எல்லாம் உன் புன்னகையின் சின்னமம்மா தாயே. பொங்கி வரும் மங்களங்கள் எல்லாம் உன் புன்னகையின் சின்னமம்மா தாயே. கோடானு கோடியாக செல்வம் கொட்டித்தரும் லக்ஷ்மி தாயே, நாடாளும் பதவி கூட சேரும் உன் நயனத்தின் ஓரமிழும் நேரம். பங்கயமாம் மெல்லிய மலர் மேலே பரிவுடனே அமர்ந்திருக்கும் தாயே, பங்கயமாம் மெல்லிய மலர் மேலே பரிவுடனே அமர்ந்திருக்கும் தாயே, அங்கிருந்து இந்த பெரும் உலகை நீ ஏந்துவது அற்புதத்தின் கோலம். அங்கிருந்து இந்த பெரும் உலகை நீ ஏந்துவது அற்புதத்தின் கோலம். கோடானு கோடியாக செல்வம் கொட்டித்தரும் லக்ஷ்மி தாயே, நாடாளும் பதவி கூட சேரும் உன் நயனத்தின் ஓரமிழும் நேரம். விஷ்ணுவிற்கும் கடன் கொடுத்த தேவன் அதற்கு வட்டி வசூல் செய்யும் குபேரன்.
விஷ்ணுவிற்கும் கடன் கொடுத்த தேவன், அதற்கு வட்டி வசூல் செய்யும் குபேரன், அந்த யக்ஷனுக்கும் செல்வம் தரும் தாயே, உன்னை யாசித்தோம் நிதிகள் தருவாயே. அந்த யக்ஷனுக்கும் செல்வம் தரும் தாயே, உன்னை யாசித்தோம் நிதிகள் தருவாயே. கோடானு கோடியாக செல்வம் கொட்டித்தரும் லக்ஷ்மி தாயே, நாடாளும் பதவி கூட சேரும் உன் நயனத்தின் ஓரமிழும் நேரம். தனமீர்க்கும் சக்கரத்தின் நடுவே உனக்கு தளம் அமைத்து மந்திரத்தில் அழைத்தோம். தனமீர்க்கும் சக்கரத்தின் நடுவே உனக்கு தளம் அமைத்து மந்திரத்தில் அழைத்தோம். தினமுனது கடைவிழியால் நோக்கு, தினமுனது கடைவிழியால் நோக்கு, உனது திருவருளே எங்களுக்கு காப்பு. தினமுனது கடைவிழியால் நோக்கு, உனது திருவருளே எங்களுக்கு காப்பு. கோடானு கோடியாக செல்வம் கொட்டித்தரும் லக்ஷ்மி தாயே, நாடாளும் பதவி கூட சேரும் உன் நயனத்தின் ஓரமிழும் நேரம். கோடானு கோடியாக செல்வம் கொட்டித்தரும் லக்ஷ்மி தாயே, நாடாளும் பதவி கூட சேரும் உன் நயனத்தின் ஓரமிழும் நேரம். கோடானு கோடியாக செல்வம் கொட்டித்தரும் லக்ஷ்மி தாயே, நாடாளும் பதவி கூட சேரும் உன் நயனத்தின் ஓரமிழும் நேரம். உன் நயனத்தின் ஓரமிழும் நேரம்.